Taste Daily. Taste the Daily.
கிட்டத்தட்ட ஒரு 9 பிரதமர்களை 11 மாசம் கூட ஆட்சியில இருக்க விடாம அவங்களை ஏதோ ஒரு விதத்துல கவுத்து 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 ஒரு நிலையில்லாத ஒரு நிலைமைக்கே கொண்டு வந்தாங்க. ஈவே ராமசாமி ஐயா தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தாருன்ற ஸ்டாலின் சொன்னாருன்னு கூட நீங்க படிப்பீங்க. ஏன்னா அவர் சுதந்திரம் கொடுத்துறாதீங்க, இவங்களுக்கு குண்டூசி கூட தயாரிக்கிறதுக்கு திறமை கிடையாது, கொடுத்துறாதீங்கன்னு பேசின ஒரு பெரிய மகனார். நான் சுதந்திரம் வேண்டான்னு சொன்னேன்,
நேரு அவர்கள் சொன்னார்.
சொல்லியிருக்காரு, வேண்டான்னு சொன்னேன்.
ஓகே.
இந்த பார்ட்டிஷனுக்காக அவங்க துடிச்சாங்க, அதனால நான் ஒத்துக்க வேண்டியதா போச்சுன்னு அப்படித்தான் அவர் சொன்னார். அதுதான் இருக்கு. எங்க குடும்பம் தான் ஆட்சி செய்யணும், எங்க குடும்பத்தை தவிர வேற யாரும் ஆட்சி செய்யக்கூடாது அப்படிங்கிற அந்த நிலைமையில இருந்து இன்னும் வெளில வராம இருக்காங்க. இந்தியாவுக்கு பெரிய அளவுல வர்த்தகத்தை கொண்டு வந்து எங்க நாடு நீங்க வாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி செய்தாரான்னு எனக்கு தெரியாது. ஆனா 248 நாடு போயிருக்கு இந்த 10 வருஷத்துல மட்டும். யாரையுமே நிலைக்க விட மாட்டேன் அப்படிங்கிறது தான் அந்த குடும்பத்தினுடைய வெறி. அது நேரு ஐயா கிட்டையும் இருந்தது, இந்திரா காந்தி அம்மாட்டையும் இருந்தது, ராஜீவ்காந்தி ஐயாட்டையும் இருந்தது, சஞ்சய் காந்தி மட்டும். சோ ஒரு நாடும் அப்படித்தான் பண்ணும், எந்த நாடும் வளரக்கூடாது. இந்தியா வந்து அடிச்சு தள்ளி மேல வந்துட்டு இருக்கு. நேருவுக்கு அப்புறம் இந்திரா காந்தி வராமல் இருந்திருந்தா இந்தியாவுடைய வளர்ச்சி வேற விதமா இருந்தது. அடுத்த போய் தான் சீக்கியர்களை பற்றி அவர் சொன்னது, தமிழர்கள் தமிழராகவே வாழ முடியாது அப்படின்னு சொன்னதெல்லாம் முட்டாள்தனத்தினுடைய உச்சகட்டம். காங்கிரஸ்ல இருந்து வந்தவங்க எல்லாருமே தான் அவமானப்பட்டதுனாலதான் வெளில வந்து கட்சியை தொடங்கினாங்க. தீவிரவாதி இன்னைக்கு நேத்திக்கா சந்திக்கிறாரு? இங்க கன்னியாகுமரியில தொடங்கினார்ல யாத்திரை, அப்ப ஒரு கிறிஸ்தவ பாதிரியாரை சந்திச்சாரு. அவர் யாரு? நான் நல்லவர் அவரு, யோகியர் அவரு, இந்த தேசத்தினுடைய முக்கியமான மனிதர் அவரு.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் துக்ளக் வாசகர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு ரவி TDS அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ராகுல் காந்தி தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அமெரிக்கா பயணம் பண்ணியிருக்காரு. அங்கே ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கும் போது இந்தியாவை பற்றி பேசுகிறார். ஒரு
அது அவருடைய வழக்கம். சொல்லுங்க.
அது வந்து இந்திய இறையாண்மைக்கு எதிராக இருக்கு அப்படின்றத அமித்ஷா உட்பட ஜெய்சங்கர் உட்பட எல்லாரும் வந்து அதுக்கு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. நீ எப்படி பாக்குறீங்க?
அடிப்படையில அந்த குடும்பம் வந்து நாங்க தான் இந்தியாவை ஆள முடியும்.
இந்தியாவை துண்டாட பாக்குறாங்கிறாங்க.
உண்மை அதுதானே. இந்தியாவை
நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சி எப்படி அதை செய்வாங்க?
நாட்டின் சுதந்திரத்தெல்லாம் இந்திரா காந்தி குடும்பம் வாங்கி கொடுக்கல, அதெல்லாம் சும்மா கதை. நேற்றுக்கு ஒரு வீடியோ வந்திருக்கு.
இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் புக்கில் அதை தானே படிக்கிறோம். நாங்கள்
ஏங்க நாளைக்கு நீங்க இன்னும் எத்தனையோ திமுக தலைவர்களை பத்தி எல்லாம் புக்ல படிக்க வேண்டிய சூழ்நிலை உங்க பையனுக்கோ பேரனுக்கோ வரும். அதெல்லாம் பார்த்து கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. ஈவே ராமசாமி ஐயா தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தாருன்ற ஸ்டாலின் சொன்னாருன்னு கூட நீங்க படிப்பீங்க. ஈவே ராமசாமி கல்வெட்டுல இருக்கலாம்.
கல்வெட்டுல இருக்கு. கல்வெட்டு.
ஈவே ராமசாமி ஐயா சிரி சிரின்னு சிரிச்சிருப்பாரு. ஏன்னா அவர் சுதந்திரம் கொடுத்துறாதீங்க, இவங்களுக்கு குண்டூசி கூட தயாரிக்கிறதுக்கு திறமை கிடையாது, கொடுத்துறாதீங்கன்னு பேசின ஒரு பெரிய மகனார். அவர்கிட்ட போய் ஏய் பொய் சொன்னாலும் இந்த கவுண்டமணி சத்யராஜ் சொல்ல, ஏய் இந்த அளவுக்கு நடிப்பெல்லாம் நான் பார்த்ததே இல்லடா அப்படின்ற மாதிரி இவங்க புத்தகத்துல என்ன வேணாலும் எழுதுவாங்க. கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இந்திரா காங்கிரஸ் அப்படிங்கிறதையும் அதுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸையும் நீங்க முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
காங்கிரஸ்.
சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சி இல்லை. நேரு ஐயாவுடைய வீடியோ ஒன்று நேற்றுக்கு வந்திருக்கு. நான் சுதந்திரம் வேண்டான்னு சொன்னேன்
நேரு அவர்கள் சொன்னார்.
சொல்லியிருக்காரு, வேண்டான்னு சொன்னேன், இந்த பார்ட்டிஷனுக்காக அவங்க துடிச்சாங்க, அதனால நான் ஒத்துக்க வேண்டியதா போச்சுன்னு அப்படித்தான் அவர் சொன்னார்.
ஓகே.
அதுதான் இருக்கு. அதெல்லாம் விட்டுருங்க. நம்ம பழையசை எப்போதுமே பேசி அடுத்த தலைமுறைக்கு வந்து இந்தியாவை வந்து தவறான ஒரு விஷயமா காட்டிடவே கூடாது, காட்டிடவே கூடாது. அதுல எந்த ஒரு நான் அந்த தப்பை நான் பண்ண மாட்டேன். ஆனா ராகுல் காந்தி ஐயாவுடைய பழக்கமே என்ன அப்படின்னா, அவங்க இன்னும் வந்து எங்க குடும்பம் தான் ஆட்சி செய்யணும், எங்க குடும்பத்தை தவிர வேற யாரும் ஆட்சி செய்யக்கூடாது அப்படிங்கிற அந்த நிலைமையில இருந்து இன்னும் வெளில வராம இருக்காங்க. இந்த கோமாளின்னு ஒரு படத்துல 30 வருஷமா ஒருத்தன் கோமால இருப்பான்ல, ஜெயம் ரவி தானே, அந்த மாதிரி இன்னும் இவங்க வந்து 70 வருஷம் 50 வருஷமா அந்த கோமாலே இருக்காங்க.
ஜெயம் ரவி.
என்ன கோமால இருக்காங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நரசிம்மராவ்னு ஒருத்தர் ஏற்கனவே பிரதமர் ஆனாருங்கிறதே இவங்க சரித்திரத்துல இருந்து எடுத்துடுறாங்க. நரசிம்மராவ் ஐயா பிரதமர் ஆகிறதுங்கிறது வந்து இயல்பாக நடந்த ஒரு விஷயம். ராஜீவ்காந்தி ஐயா இறந்துட்டாரு, இவங்க குடும்பத்துல வந்து அதை யோசிச்சாங்க, நியாயமா யோசிச்சாங்க. ஒரு குடும்பத்துல 2 சாவு தீவிரவாதிகளால வந்ததுன்னா மத்தவங்க வர்றதுக்கு தயங்குறது இயல்பானது. என் வீட்லயும் அப்படித்தான் பண்ணுவாங்க. அதோட இல்ல அது வேற, அது இந்திரா காந்தி வர்றதுக்கு முன்னாடி அது வேற.
லால் பகதூர் சாஸ்திரி எல்லாம் இருந்திருக்காங்க. ஆமா.
நேரு போயிட்டார் இல்லையா, அப்ப ஒரு வெற்றிடம் வருது, அந்த டைம்ல வந்தாரு.
ஆமா.
அதெல்லாம் நல்லா இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். அவர் அங்கேயே டாஸ்கண்ட்லேயே முடிச்சு விட்டாங்க, அது வேற விஷயம். இப்ப கேள்வி என்ன அப்படின்னா, 248 நாடுகளுக்கு போயிருக்காரு இந்த 10 வருஷத்துல ராகுல் காந்தி. எதுக்கு போனாருன்னு சத்தியமா எனக்கு தெரியாது. இந்தியாவினுடைய மாட்சிமை பெருமைகள் அதெல்லாம் சொல்லி இந்தியாவுக்கு பெரிய அளவுல வர்த்தகத்தை கொண்டு வந்து எங்க நாடு நீங்க வாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி செய்தாரான்னு எனக்கு தெரியாது. ஆனா 248 நாடு போயிருக்காரு இந்த 10 வருஷத்துல மட்டும். பொதுவாகவே அவங்களுக்கு இது ஒரு பிரச்சனையா இருக்கு. நான் தான் இந்த நாட்டை ஆளணும், வேற யாரும் ஆள முடியாது. நான் மன்மோகன் சிங் ஐயா ஆட்சி நடக்கும்போது கண்ட்ரோல் இவங்க கிட்ட தான் இருந்தது, கண்ட்ரோல் இவர்கிட்ட தான் இருந்தது. ஏய் முட்டை பல்பு எரியணும் எரியும், ஏய் எல்இடி எரியணும் எரியும், இவங்க என்ன சொல்றாங்களோ சுவிட்சை தட்டினா அது அந்த இடத்துல எரியும். மெயின் இவங்க கிட்ட தான் இருந்தது.
கிட்டத்தட்ட ஒரு 9 பிரதமர்களை 11 மாசம் கூட ஆட்சியில இருக்க விடாம அவங்களை ஏதோ ஒரு விதத்துல கவுத்து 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 ஒரு நிலையில்லாத ஒரு நிலைமைக்கே கொண்டு வந்தாங்க. வாஜ்பாய் ஐயா மட்டும்தான் 5 வருடம் ஆட்சி செய்ய முடிஞ்சது. அதுல அவரே கொஞ்சம் முன்னாடி தேர்தலை கொண்டு வந்துட்டதுனால 4.5 4.75 ஆயிடுச்சு. இதுல திமுக வேற கூட்டணிக்கு வச்சிருந்தாரு. அவங்க கரெக்டா 4.5 வருடமும் கூட வந்துட்டு ஜம்ப் பண்ணி காங்கிரஸ் கிட்ட போயிட்டாங்க.
காங்கிரஸ்
யாரையுமே நிலைக்க விட மாட்டேன் அப்படிங்கிறது தான் அந்த குடும்பத்தினுடைய வெறி. அது நேரு ஐயா கிட்டையும் இருந்தது, இந்திரா காந்தி அம்மாட்டையும் இருந்தது, ராஜீவ்காந்தி ஐயாட்டையும் இருந்தது. சஞ்சய் காந்தி மட்டும் தப்பிச்சாரு. ஆனா அவர் வேற ரூட்ல தப்பு பண்ணாரு. ராகுல் காந்தி ஐயாட்டையும் இருக்கு. இப்ப இவர் வெளிநாட்டுல போய் பேசினாரு, நம்ம ஆள்கிட்ட தானே பேசினாரு, வேற யார்கிட்ட பேசினாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது மிகப்பெரிய தப்பு. நீ யார்கிட்ட பேசினாலும் டிவியில வரும். நீங்க ஆஃப் பண்ணிடுவீங்களா? ஏய், ராகுல் காந்தி இந்தியாவோட தான் பேசுறாரு, நான் அதெல்லாம் பார்க்க மாட்டேன், ஆஃப் பண்ணுவீங்களா?
முடியாது.
அமெரிக்கா வந்து கிட்டத்தட்ட 20 வருடமாக வெறி கொண்டு திரியுது. நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கேன், அது உலகத்திலேயே கடன்பட்ட மோசமான ஒரு நாடு அமெரிக்கா. அது வாழ்றதே கிட்டத்தட்ட ஒரு 120 நாடுகள் வந்து அதை காப்பாத்துறது, கடன் கொடுத்த நாடுகள் அதை காப்பாத்துறதுனாலதான் அமெரிக்கான்னு ஒரு நாடே வாழ்ந்துகிட்டு இருக்கு. இப்ப இவர் போயிட்டு பேசினாருன்னா உடனே அது வந்து எல்லா மீடியாலையும் வரும். இந்தியால எப்படி தேர்தல் நடத்தணும் அப்படின்னு எல்லாம் அமெரிக்க பத்திரிகை பேசியிருக்கு. ஜெய்சங்கர் அதை சுட்டி காட்டிருக்காரு. நான் இன்னொரு நாட்டினுடைய தேர்தலை பத்தி பேச மாட்டேன், நீ எதுக்கு வர்ற அப்படின்னு பேசியிருக்காரு.
பேசியிருக்க
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இவர் போய் என்ன பேசினாருங்கிறது முக்கியம். பாராளுமன்றத்துல நான் பேசினா அது வெளியில வராது.
இல்லை, இவர் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரிபப்ளிக் டிவியை சேர்ந்த அர்னாப் கோஸ்வாமி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று சொல்றாரு. பங்களாதேஷ் இந்த நிலைமைக்கு போனதுக்கு காரணம் வந்து அமெரிக்கா தான். அதுக்கு ஒரு டேட்டாவும் அவர் சொல்றாரு. கூகுள் நிறுவனம் வெளியிட்டதா சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு.
பங்களாதேஷ அமெரிக்கா தான் காரணம்ங்கிறத நீங்க சொன்னீங்கன்னா ட்ரம்பே ஒத்துப்பாரு. ஏன்னா ஒரு நாடு இருக்குன்னா அந்த
அவங்க அடுத்த டார்கெட் இந்தியா தான்றதையும் அவர்
உண்மை. அமெரிக்காவா இருக்கட்டும், அல்லது முன்ன வந்து ருஷ்யாவா இருக்கட்டும், அல்லது சீனாவா இருக்கட்டும், அவங்க தான் பெரிய ஆளா இருக்கும்போது ஒண்ணும் வேணாங்க. பெரும் பணக்காரர்கிட்ட போய் நம்ம விக்னேஷை கொஞ்சம் பணக்காரனாக்கி விடுங்க அப்படின்னு நான் சொன்னேன்னா அவர் யோசிப்பாரு. நீங்க குனிஞ்சு இப்படி நின்றுக்கிட்டு பணக்காரரா இருப்பீங்களா, அப்படி நிமிந்துருவீங்களான்னு யோசிப்பாரு. நீங்க நிமிர்றவரா இருந்தா உங்களை வளர விட மாட்டார், யாரையுமே வளர விட மாட்டார். எந்த பணக்காரனுமே இன்னொருத்தர் அண்ணாமலை இப்ப அருணாச்சலம் படத்துல வரும் இல்லையா, அவனுக்கு எத்தனையோ கோடி சொத்து இருக்கும், ஒரு 3000 கோடி சொத்து இவருக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக அத்தனை வேலைகளை பண்ணுவாங்க இல்லையா. இது இயல்பாகவே நடக்கும். சோ ஒரு நாடும் அப்படித்தான் பண்ணும், எந்த நாடும் வளரக்கூடாது. இந்தியா வந்து அடிச்சு தள்ளி மேல வந்துட்டு இருக்கு. நேருவுக்கு அப்புறம் இந்திரா காந்தி வராமல் இருந்திருந்தா இந்தியாவுடைய வளர்ச்சி வேற விதமா இருந்திருக்கும். பன்மடங்கு. இந்திரா காந்தி அம்மாவுடைய திறமையை பற்றி நான் குறைச்சி மதிப்பிட மாட்டேன், அது வேற விஷயம்.
ஓகே,
ஆனால் பன்மடங்கு வளர்ந்திருக்கும். ஏன்னா அவங்க அந்த ராஜா ராணி அப்படிங்கிற அந்த தோரணை இல்லாம நான் ஒரு சேவகன், நான் ஒரு அமைச்சர் அப்படிங்கிற எண்ணத்தோட அந்த நாடு நிர்வகிக்கப்பட்டிருக்கும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் மொரார்ஜி தேசாய் ஐயாவும் பின்னாடி வாஜ்பாய் ஐயாவும் வந்து ரெண்டு பேரையும் இவங்க ஒரு வழி பண்ணி விட்டுட்டு மோடிங்கிற மாதிரி ஒருத்தர் வந்ததுக்கு அப்புறம் தான் கையை தூக்கிட்டு நிக்கிறாங்க.
அவர் சொன்ன பொய்கள் என்னங்கிறத நீங்க பாருங்க. ராகுல் காந்தி ஐயா சொன்ன பொய்கள் என்னன்னு பாருங்க. நீங்க ஏன் யாத்திரைக்கு போனீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு, பாராளுமன்றத்துல நான் பேசினா வெளில வர மாட்டேங்குது, நான் ஏதாவது செய்தி கொடுத்தா பத்திரிகையில போட மாட்டேங்கிறாங்க, சோ நான் என்ன நினைக்கிறேங்கிறது மக்களிடம் போய் சேர மாட்டேங்குது, நான் பார்த்தேன் நேரா நடந்துருவோம், ஒரு 50 கேரவனை எடுத்துக்கிட்டு பெரிய ஏசி வண்டியோட எடுத்துக்கிட்டு நாம நடப்போம், கொஞ்ச தூரம் நடக்கிற மாதிரி வீடியோ எல்லாம் காட்டுவாங்க, அப்புறம் நான் படுத்து தூங்கிடுவேன், திருப்பி நடப்போம், திருப்பி படுத்து தூங்கிடுவேன், 4000 கிலோமீட்டரை நான் வந்து கடந்துட்டு வந்துருவேன் அப்படின்னு திட்டமிட்டேங்கிறார். பாராளுமன்றம்ங்கிறது நேரலை. இவர் சொல்றது பச்சை பொய். தமிழ்நாடு சட்டசபை தான் நேரலை கிடையாது. அப்பா ஐயா நினைச்சாதான் நீங்க பேசுறது வரும், இல்லைன்னா கபக்குன்னு கட்டாயிடும்.
ஆம்,
ஆனால் பாராளுமன்றம்ங்கிறது நேரலை. நேரலையில எப்படி இவர் பேசும்போது கத்த விடுவாங்க? இவர் எங்க பேசினாரு? இப்பதானே லீடர் ஆஃப் அப்போசிஷனா வந்திருக்கிறதுனால கத்துறதுக்கு ஒரு பெரிய கோரஸ் வச்சு ஏய் கத்துங்க, சரி ஏய் ஸ்டாப் ஸ்டாப், ஏய் கத்துங்க, ஏய் ஸ்டாப் ஸ்டாப் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி இவர் எங்க பேசினாரு?
பேசல.
ஆனா ஒரு விஷயம் இருக்கும், அதாவது கேமரா ஆங்கிள் இருக்கு இல்லையா, அது வந்து நீங்க ஒரு மட்டமான செய்கையை செய்கிறீங்கிற மாதிரி வந்ததுன்னா டக்குன்னு கேமரா ஆங்கிள் வந்து சபாநாயகரை நோக்கி போயிடும். அது வேணா கட்டுப்பாடு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா நேரலை நீங்க பேசினா வரும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில இவர் அந்த மாதிரி ஒரு பச்சை பொய்யை சொல்றாரு. அடுத்த பொய் தான் சீக்கியர்களை பற்றி அவர் சொன்னது. தமிழர்கள் தமிழராகவே வாழ முடியாது அப்படின்னு சொன்னதெல்லாம் முட்டாள்தனத்தினுடைய உச்சகட்டம். இவங்க அம்மா பாட்டி தான் மாநில தலைவர்களே உருவாக கூடாதுங்கிற ஒரு சூழ்நிலையில, மாநில தலைவர்கள் உருவாகினா தனக்கு பெரிய பிரச்சனை. அவங்க தீர்க்கதரிசி, ஏன்னா அவங்க கரெக்டா குழி தோண்ட தெரியும். 9 அடினா 9 அடி கரெக்டா குழி தோண்டுவாங்க. அவ்வளவு பெரிய ஆள் இந்திரா காந்தி அம்மா. சோ அவங்க என்ன பண்றாங்கன்னா மாநில தலைவர்களே வரக்கூடாது. இன்னைக்கு என்னாச்சு, கர்நாடகால வந்து சிவகுமார் என்ன சொல்றாரோ அதுதான் நடக்கும், ராகுல் காந்தி பேசினா நடக்காது. ஆனா அவர் பெரிய கொழுத்த பணக்காரர். சித்தராமையா பேசின வந்தாரு கூட அவருக்கு இருக்கிற நல்ல நேரம் பாருங்க, அவர் வந்தாருன்னா ஒரு 9 மாசத்துல அவரை காலி பண்ணி விட்டுருவாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல நேரம், ஒரு ஜாதகத்தை போய் யாராவது நல்ல ஜோசியர்கிட்ட காட்டினா நல்லது. அந்த மாதிரி ஒரு மாநிலம் முடிவு பண்ணிச்சுன்னா அதுதான் நடக்கும். நாளைக்கு தெலுங்கானால நீங்க போறீங்களா, ரெட்டி என்ன சொல்றாரோ அதுதான் நடக்கும், காங்கிரஸ் பேசுறதெல்லாம் நடக்காது. இந்த சூழ்நிலையை அன்னைக்கே உணர்ந்த இந்திரா காந்தி மாநிலத்திலிருந்து ஒரு தலைவரும் வராம பாத்துக்கிட்டாங்க. ஒருத்தனும் வளராம பாத்து, எவனா இருந்தாலும் தூக்கி போட்டுருவாங்க, அவமானப்படுத்திடுவாங்க, அசிங்கப்படுத்திடுவாங்க. இப்படி வந்ததுதான் மமதா கட்சி, இப்படி வந்ததுதான் ராஜசேகர் ரெட்டி. காங்கிரஸ்ல இருந்து வந்தவங்க எல்லாருமே தான் அவமானப்பட்டதுனாலதான் வெளில வந்து கட்சியை தொடங்கினாங்க. இங்க கருணாநிதி ஐயா எம்ஜிஆருக்கு பண்ண மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் காங்கிரஸ் அந்த தப்பு பண்ணுச்சு. சோ அப்படி வந்துட்டு ஒரு வெளிநாட்டுல போய் என்ன பண்ணணும்? யாரா இருந்தாலுங்க, பக்கத்து வீட்டுக்காரனாவே இருக்கட்டும், அந்த பொண்ணு 4 பேர் பசங்களோட பேசுறதே நீங்க பார்த்திருந்தா கூட, பொண்ணு பார்க்க வந்திருந்தாங்க அப்படின்னு சொன்னா அந்த பொண்ணு அவங்க பத்தி எனக்கு அவ்வளவு தெரியாதுங்க, ஆனா அவங்க அப்பா ரொம்ப நல்லவர், அவங்க அம்மா நல்லவர், இப்படித்தான் பேசுவாங்க. 16 வயதுல பரட்டை மாதிரி உட்கார்ந்துகிட்டு பீடியை புடிச்சுக்கிட்டு அவங்களா அந்த பொண்ணு ஏற்கனவே அந்த டாக்டரோட அப்படிலாம் பேசிட்டு இது எப்படி இருக்குன்னு பேசுற மாதிரி ஒரு மோசமான ஒரு வேலையை ராகுல் காந்தி செய்வாருன்னா இறையாண்மையை இவர் மதிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு இறையாண்மைன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது.
கிடையவே கிடையாது. இவங்களுக்கு இறைதான் உண்டு, ரகணம் தான் வேற, பெரியரா கிடையாது, சின்னரா. இவங்களுக்கு எல்லாமே சாப்பாடு தான். சோ இவங்க கிட்ட போய் இறையாண்மை எல்லாம் பேசி பிரயோஜனம் இல்லை. ஆனால் பொய்கள் பேசினா நான் அதை எடுத்து சொல்லணும்.
ஆனா பதவி பிரமாணம் எடுக்கும்போது அரசியல் புத்தகத்தெல்லாம் காட்டிட்டு இப்படி போய்.
ஐயோ, இவர் அரசியல் புத்தகத்தை தேடி எடுக்கிறதுக்கே வாஜ்பாய் தான் காரணம். வாஜ்பாய் ஐயா ஆட்சி செய்யல, நரசிம்மராவ் ஐயா ஆட்சி செய்யலைன்னா கான்ஸ்டிடியூஷனை புதைச்சிருப்பாங்க. அப்புறம் புத்தகமே கிடைச்சிருக்காது. ஒரிஜினல் புத்தகத்தை நம்மால் முத்தமிட்டார் பாருங்க மோடி, அந்த புத்தகமே திருடு போயிருக்கும். திருடு போயிட்டு எதுவாக இருந்தாலும் இந்த குடும்பத்தில் இருப்பவர் தான் முடிவு. ஏன்னா PM relief fund இருக்குல்ல, PM relief fund இவங்க கையெழுத்து போட்டா தான் ரிலீஸ் பண்ண முடியுங்கிற மாதிரி வச்சுட்டு இருந்தவங்க.
ஆமா,
ஏன்னா அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, என்ன 100 வருடம் நாங்க தான் ஆட்சி செய்ய போறோம், அதுக்கப்புறம் 150 வருடம் ஆட்சி செய்ய போறோம், அப்புறம் 200 வருடம் ஆட்சி செய்ய போறோம்னு PM relief ஃபண்ட்ல இவங்க கையெழுத்து போட்டா தான் வாங்க. அதனாலதான் PM கேர்ஸ்ன்னு ஒண்ணு கொண்டு வந்தாரு மோடி ஐயா.
மோடி அவர்கள் கொரோனா காலகட்டம்.
இவங்க வழக்கம் போல இந்த மெட்ரோக்கு போய் சொன்ன மாதிரி, இது எய்ம்ஸுக்கு போய் சொன்ன மாதிரி இவங்க அதுலயும் போய் சொல்றாங்க, ரிலீஃப் ஃபண்ட்லயும் போய் சொல்றாங்க. அங்க வந்து டிரான்ஸ்பரன்சி கிடையாது அப்படிலாம் போய் சொல்லுவாங்க. ராகுல் காந்தி ஐயா போய் பேசினதுல பொய் இருந்தா அதை நான் எடுத்து சொல்லணும், அது ரொம்ப முக்கியம். நான் இந்த நேற்றுக்கு நடந்த ஒரு தொழிலதிபர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில ரெண்டு தப்பு நடந்ததுன்னு நான் சொல்றேன். ஒண்ணு, நீங்க பேசும்போது உங்க பொறுப்பை அறிஞ்சு பேசியிருக்கணும். ஒரு எம்எல்ஏ பத்தி தப்பான ஒரு தகவலை கொடுக்குறீங்க, அவன் வந்ததே இல்லைன்றாங்க. உங்ககிட்ட தான் கேமரா இருக்க, எடுத்து காட்டுங்க, இந்த அம்மா வந்திருக்காங்கன்னு எடுத்து காட்டுங்க. பண்ண முடியாது அவங்களால. நீங்க பண்ண மாட்டீங்கன்னா நீங்க உண்மையிலே நல்ல நல்ல மனிதர், ஒரு பெரிய சித்தாந்தத்துல வந்தவர். அந்த மாதிரி இவருக்கு சொல்றோம், ஐயா போய் பேசு, எதை வேணாலும் பேசு. ஏன்னா உனக்கு வைத்தறிச்சல் 3 வாட்டியா ஊத்தி மூடிக்கிட்ட, 3 வாட்டியா நீ ஜெயிச்ச சீட்டை விட அதிகமான சீட்டு மோடி இந்த 3வது முறையும் ஜெயிச்சிருக்காரு. உனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும், நொந்து போயிருப்ப, வாழ்க்கையை வெறுத்து போயிருக்கும், தற்கொலை பண்ணிக்கலாங்கிற ஒரு எண்ணம் கூட வந்திருக்கும். அந்த சோகமான ஒரு நிலையில நீ வெளிநாட்டுக்கு போகும்போது உங்ககிட்ட இருந்து நல்ல வார்த்தைகள் வராது எனக்கு தெரியும், ஆனா பொய் பேசாத. இவ்வளவுதான் நம்ம எடுத்து சொல்றோம். அவர் சொன்ன பல கருத்துக்கள் பொய்யான தகவல். பங்களாதேஷ் வந்து தமிழ்நா இந்தியாவை விட அதிகமா டெக்ஸ்டைல் வியாபாரம் செய்யுதுன்னு ஒண்ணு சொல்றாரு. இவருக்கெல்லாம் யார் எழுதி கொடுக்குறாங்கன்னு தெரியல, என்ன தகவல் எழுதி கொடுக்குறாங்க அப்படின்னே தெரியல. பங்களாதேஷ் இன்னைக்கு ஏதாவது ஒரு விதத்துல டெக்ஸ்டைல்ல நல்லா இருக்குன்னா அதுக்கும் மன்மோகன் சிங் ஐயா எடுத்த தப்பான முடிவு தான் காரணம். இல்லைன்னா திருப்பூரும் நொய்டாவும் லூதியானாவும் கல்கட்டாவும் தான் வாழ்ந்திருக்கும். பங்களாதேஷ் வளர்ந்திருக்கவே வளர்ந்திருக்காது. அவர் நல்லது நினைச்சு பண்ணியிருந்திருக்கலாம், அது வேற விஷயம். சோ பங்களாதேஷ வந்து
இல்ல, அந்த இடத்துலயும் ஒரு போட்டோ வந்து வெளியிடுறாங்க. பாகிஸ்தானை சேர்ந்தவங்க கூட போய் சந்திக்கிறாரு, இந்தியாவை துண்டாட.
தீவிரவாதின்றங்க, அது ஒரு நாட்டை நம்ம அசிங்கப்படுத்தக்கூடாது. தீவிரவாதின்னு சொல்லுங்க.
ஓகே,
அவங்க பாகிஸ்தான்ல பிறந்திருந்தா அதுக்கு நாம அந்த பாகிஸ்தான் பாவம் என்ன பண்ணோம்? தீவிரவாதி இவர் தீவிரவாதி இன்னைக்கு நேத்திக்கா சந்திக்கிறாரு? இங்க கன்னியாகுமரியில தொடங்கினார்ல யாத்திரை, அப்ப ஒரு கிறிஸ்தவ பாதிரியாரை சந்திச்சாரு. அவர் யாரு? என்ன நல்லவர் அவரு, யோகியர் அவரு, இந்த தேசத்தினுடைய முக்கியமான மனிதர் அவரு. இவர் சந்திச்சதெல்லாம் அப்படித்தானே. அப்புறம் திமுகவோட கூட்டணி வச்சுக்கிட்டு லாலு பிரசாதோட கூட்டணி வச்சுக்கிட்டு யாரை போய் பார்க்க முடியும்? இவங்களெல்லாம் தான் பார்க்க முடியும். நம்ம தான் கட்டி பிடிச்ச கட்சியாச்சு. அப்புறம் அங்க போய் பார்த்திருக்காங்க. எதுக்கு பாக்குறாரு? இந்த யூனஸ் இருக்காருல்ல, பங்களாதேஷ், இவரையும் இவருடைய ஆளையும் சந்திச்சிருக்காரு.
ஆமா.
இப்படி இவர் சந்திக்கிறது எல்லாமே ஒண்ணு வேணாங்க. ஒரு ரயில்வேல போய் உட்கார்றாரு. அப்பா உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை, இந்த மாதிரிலாம் இருக்குங்க, சம்பளம் எல்லாம் கரெக்டா வருதா? கரெக்டா வருது. பதவி உயர்லாம் ஒழுங்கா வருதா? பதவி உயர்லாம் ஒழுங்கா வருது. வேற என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கறது வந்து ஒரு மனித எதிர்கட்சி தலைவருக்கு முக்கியமான ஒரு விஷயம். அங்க போய் உட்கார்ந்துக்கிட்டு உங்கள ஓபிசி இல்லையே, ஏன் ஓபிசி இல்ல, ஏ என்ன எஸ்சி காணவே காணோம் அப்படின்னு அங்க வந்து ஒரு கூட்டத்தை கலைப்புற மாதிரி, அங்க ஒரு டிவைட் அண்ட் ரூல் பண்ற மாதிரியான ஒரு வேலையை. ஏன்னா இவங்க கத்துக் கொடுத்ததெல்லாம் நேரு ஐயா பாவம் சாயங்காலம் வெளில நிறைய வெளில போவாரு, போனதெல்லாம் பிரிட்டிஷ் ஏரியாவா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரத்தம் தான் திருப்பி வரும், அந்த பிரிச்சு பண்றதுங்கிறது தான் வரும். அந்த வேலையை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்னா நான் கேள்வி கேட்க வேண்டும். இப்போ எல்லா இடத்துலயும் அதான் பண்றாரு. இந்தியாவுக்கு எதிராக எப்படி எல்லாம் துண்டாக்கலாம், எப்படி பிரிவினை ஏற்படுத்தலாம். ஏன்னா ஒற்றுமையில ஒண்ணும் பண்ண முடியல. ஒரு பாரத் ஜோடோ யாத்திரான்னு பேர் வச்சாரு, ஒன்னும் வேலைக்காகல. எத்தனை டிஸ்ட்ரிக்ட கலந்தாரு, எத்தனை சீட்டு அந்த கடந்த ஏரியால. இப்ப 100 டிஸ்ட்ரிக்ட கலந்தாருன்னா 100 தொகுதி வெற்றி பெற்றிருக்கணும், 80 வெற்றி பெற்றிருக்கணும், 60 வெற்றி பெற்றிருக்கணும்ல. 100க்கு 20 கூட வெற்றி பெறல. அவர் போன ரெண்டாவது யாத்திரையில கூட அப்படி நடக்கல. சோ இந்த மாதிரி ஒரு தப்பா பண்ணாதீங்க, கரெக்டா உண்மையை பேசுங்க, பொய் எதுக்கு பேசுறீங்க அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் வரத்தான் செய்யுது.